ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 34ஆம் பாசுரம். கலிதோஷத்தை கழித்து உலகத்தை ரட்சித்த பின்னும் எம்பெருமானார் குணங்கள் பிரகாசித்ததில்லை. என் கர்மத்தை கழித்த பின்பே அவர் குணங்கள் பெருமை பெற்றன என்கிறார். நிலத்தை செருத்தொன்னும் நீசக்கலியை நினைப்பரிக, பலத்தை செருத்தும் பிறங்கியது இல்லை என் பை வினை தென் புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சுமை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது ராமானுஜன் தன் நயப்புகழே. நல்வழியில் செல்ல விடாமல் தடுக்கும் கலிகாலத்தில் நம்முள் இருக்கும் பாவங்களை பொசுக்குகிறார் ராமானுஜன். எம்பெருமானுடைய விரும்பத்தக்கதான குணக்கூட்டம் உலகத்தை துன்புறுத்தி ஹிம்சிக்கும் தாழ்ந்ததான கலியையும் மனத்தாலே தெரிந்து கொள்ள அரிதாய் இருக்கும் பலத்தையும் அழித்த பின்பும் பிரகாசித்ததில்லை. என்னாலே உண்டாக்கப்பட்ட பாவங்களை யமலோகத்திலே எழுதி வைத்த அந்த புத்தகத்தின் பாரத்தை அழித்த பிறகே ஒளிவிடும் பெருமையை பெற்றது.